இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு 0044 78 32 76 95 22 மற்றும் 0094 77 137 73 06.
எங்களுடைய மக்கள் மத்தியிலே ஒரு தவறான கருத்தொன்றை முன்வைக்கின்றார்கள். சாணக்கியன் ஏன் அனர்த்தம் டைம்ல அரசாங்கத்தை விமர்சிக்கிறார் என்று. மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினருடைய பொறுப்பு பாதிக்கப்பட்ட மக்களுடைய குரலாக செயல்படுவதுதான். நான் அரசாங்கத்தால பெற்ற லாபங்களை மறைக்கிறதுக்கு அரசாங்கத்துக்கு வக்காலத்து வாங்க தேவையில்லை. கடந்த அரசாங்கங்களினூடாக எனக்கு கிடைத்த லஞ்சங்களை மறைக்கிறதுக்கு அரசாங்கத்துக்கு அடிமையாக இருக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நாங்கள் எங்களுடைய அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் அந்த பணிகளை கடந்த ஓரிரு நாளாக தொடர்ச்சியாக நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். இன்றும் கூட மட்டக்களப்பு வாழைச்சேன பிரதேசத்துக்கு உட்படுத்தப்பட்ட முறாவட பிரதேசத்திலே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு இடம்பெயர்ந்திருந்த குடும்பங்களுக்கான முக்கியமான உலருணர்வு பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் என்று பலதும் நாங்கள் சில பொதிகளை இங்கு வழங்கியிருக்கிறோம். இங்கே வருகை தந்த பொழுது நாங்கள் எங்களுடைய மக்கள் மத்தியிலே ஒரு தவறான கருத்தொன்றை முன்வைக்கின்றார்கள். சாணக்கியன் ஏன் அனர்த்தம் டைம்ல அரசாங்கத்தை விமர்சிக்கிறார் என்று. மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினருடைய பொறுப்பு பாதிக்கப்பட்ட மக்களுடைய குரலாக செயல்படுவதுதான். நான் அரசாங்கத்தால பெற்ற லாபங்களை மறைக்கிறதுக்கு அரசாங்கத்துக்கு வக்காலத்து வாங்க தேவையில்லை. கடந்த அரசாங்கங்களினூடாக எனக்கு கிடைத்த லஞ்சங்களை மறைக்கிறதுக்கு அரசாங்கத்துக்கு அடிமையாக இருக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. எங்க தவறு நடக்குதோ அதை நாங்கள் சுட்டி காட்டுவோம். அதே போலதான் இன்று இங்க முறாவடைக்கு வந்த பொழுதும் ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய உரையிலே மூன்று வகையானவர்களுக்கு நிவாரணம் வழங்குறதாக சொல்லப்பட்டிருந்தாலும் கூட, அதாவது இடம்பெயர்ந்த முகாம்களுக்கு போறவர்களுக்கு ஒரு கட்டம், தங்களுடைய உறவினருடைய வீட்டிலே இடம்பெயர்ந்திருக்கிறவருக்கு ஒரு சிலருக்கு நிவாரணங்கள், தங்களுடைய சொந்த வீட்டிலே இருக்கிறவருக்கு ஒரு கட்டம் நிவாரணம் வழங்குறது ஜனாதிபதி தன்னுடைய உரையிலே நான் இருக்கும் பொழுது சொன்னார். ஆனால் நடைமுறையிலே இங்க இல்லை. ஜனாதிபதி அந்த சொன்ன விடயத்தை கேட்டு சில பெண்கள் சொன்னார்கள், தொடக்கும் காரணமாக கோயிலுக்குள்ள போய் தாங்கள் இருக்க முடியாது. அப்ப இடம்பெயர்ந்து வந்தவங்களை அந்த முகாமுக்கு எதிர்பக்கத்தில் இருக்கிற வீட்டிலே அவர்கள் இருந்திருக்கிறார்கள். இன்று அவர்களுக்கு நிவாரணம் வழங்கும் பொழுது சிக்கல்கள் வருகின்றது. அப்ப இப்படியான நடைமுறை சிக்கல் இருக்கும் பொழுது அரசாங்கத்துக்கு வக்காலத்து வாங்குறதை விட்டு போட்டு இந்த பிரச்சனைகளை நாங்கள் வெளிப்படையாக நாங்கள் பேச வேண்டும். அது விமர்சனம் தான் என்னுடைய வளர்ச்சிக்கான காரணம். எப்பொழுதும் நாங்கள் எங்களுடைய பணிகளை நாங்கள் சிறந்து செய்வோம். இன்று நூடுல்ஸ் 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 என்று கயக்கிற இவர்கள் யாராவது ஒருவர் மக்களுக்கு ஒரு பச்சை தண்ணி கிளாஸாவது கொடுத்தவர்கள் அரசியல் செய்கிறவர்கள் பேசினால் பரவாயில்லை. நாங்கள் ஒரு தசாப்தத்துக்கு அதிகமாக நாங்கள் எங்களுடைய மக்களோடு நின்று நிவாரண பணிகளில் ஈடுபடுறோம். அதனால இந்த கோமாளித்தனமான கருத்திலை சொல்றவருடைய கருத்திலை கேட்டு நாங்கள் எங்களுடைய மக்களுக்காக எங்களுடைய பணிகளை முன்னிறுத்த நாங்கள் கைவிடப் போவதில்லை. எப்பொழுதும் எங்களுடைய மக்களுக்காக நாங்கள் இருப்போம். இன்னும் அடுத்த சில நாட்களிலே இந்த மாரி மழை அதிகமாக மற்ற மாவட்டத்தை தாக்கப் போகின்றது. அந்த நேரத்திலே மாத்தறையிலிருந்து பறந்து வந்து அமைச்சர்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் பார்ப்போம். மாத்தறையிலிருந்து பறந்து வந்த அமைச்சரை பற்றி ஒரு விடயம் சொல்ல வேண்டும். ஜனாதிபதிக்கு நாங்கள் அவசர வேண்டுகோள் ஒன்றோடு எதிர்கட்சியில் இருக்கிற எல்லா கட்சிகளை சேர்ந்தவர்களும் சொன்ன நாங்கள் பாதைகள் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கு, எங்களுக்கு போக முடியாது, எங்களுக்கு போறதுக்குரிய ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று சொன்ன பொழுது எங்களை எவருக்குமே ஏற்பாடு செய்யாமல் அரசாங்க பிரதிநிதிகளுக்கு மாத்திரம் அந்த ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். கடைசியா என்ன நடந்தது? மட்டக்களப்பு மாவட்டத்திலே வெள்ளம் வருவது மாதுரோயா, மாதுரோயாவுக்கு பதிலாக மல்வத்தோயாவிலிருந்து தண்ணி வந்து மட்டக்களப்பு பாதிக்கப்பட போகுது என்று ஒரு கருத்தை சொல்லி போயிருக்கார். மல்வத்தோயாவுக்கும் மாது